போடா. என்னது இது? தக்காளியா? எவ்வளோ? எவ்வளோ தக்காளியா?
2 கிலோ 3 ரூபா.
2 கிலோ 3 ரூபாவா? சரி, இது எவ்வளோடா?
2 கிலோ.
2 கிலோவா? இது எவ்வளோ?
எல்லாமே 2 கிலோ.
ஆ?
எல்லாமே 2 கிலோ.
எல்லாமே 2 கிலோ தான். எவ்வளோ?
2 கிலோ 30 ரூபா.
2 கிலோ 30 ரூபாவா? இப்படி கீழே இறக்கி வச்சுதான் விலை சொல்லலாம். இப்படி தலைமையில வச்சுன்னு ஒரு பக்கம் ஆடுது, கீழே வீந்துடும் போலுக்குது. சரி, அங்கே வாடா. இது 1 கிலோவா? அது
அது 1 கிலோ.
இது 2 கிலோவா? 2 கிலோ 30 ரூபாவா? ம்.
என்ன எல்லாம் காயா கிடக்குது?
ஏ, ஏ, சி.
ஏண்டா காயா இருக்குது?
நான் ஒன்று வாங்கிக்கிட்டுமா? சரி சரி. நீ எத்தனை தக்காளிங்கடா?
அதுதான் தக்காளி வாங்க.
அங்கே இருக்குதா? என்ன இது 2 கிலோ 1 கிலோ? இது 2 கிலோ.
2 கிலோ.
இவன்கிட்ட வாங்கினது 2 கிலோ 3 ரூபாய் சொன்னானே இவன்ட்ட.
இதே தான் அவன்.
2 கிலோ 3 ரூபா.
இவன் தான் கம்மியாக சொல்லிக்கிறான் விலை.
ஆமாம்.
2 கிலோ 3 ரூபா ஆகுமே.
ம்.
ஏ சாயந்தரம் காசு வாங்கிக்கிறேடா.
சரி, சாயந்தரமா வாங்கிக்கிறியா காசு? சில்லற இல்லை. ஏண்டா காசு சில்லற இல்லை, சாயந்தரமா வாங்கிக்கிறியா?
எல்லாமே சாயந்தரம் வாங்கினா அவன் எப்படி தான் அவன் காசு எடுத்துகிட்டு போகிறதுக்கிட்டு.
ஏண்டா சரி சொல்லு, சாயந்தரமா வாங்கிக்கிறியா? ஆ?
ஏய் இப்போயே கேளுடா, என்னடா இது?
இப்பயே கேள்றா, அவர் வெறுக்கிறாள்ரா.
இப்போயே காசு கொடுன்னு கேளு.
அவரு
என்ன ஸ்கூல் போகலாம்?
போகணும் போகணும்.
ஆ? எத்தனை மணிக்கு பார்த்த ஸ்கூலு? இந்த வித்தானோடனே போவியா?
கிளம்பிட்டாங்க.
சரி, ஸ்கூல் போவாரியா?
என்னடா தூண்டா? நீ தூக்கணுங்களா?
அவன் எடுத்துகிட்டு வந்து தான் விற்றுட்டான்ல.
தக்காளி தக்காளி 2 கிலோ 30 ரூபா. தக்காளி தக்காளி 2 கிலோ 30 ரூபா.